எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ஈவினிங் snacks தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு சொல்லலாங்க, இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லலாம். ஆமாங்க, நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாவில் எடுத்து வச்சுட்டு செய்கிறது தான் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இட்லிக்கு அரைக்கிற மாவு அப்படின்னா அரிசி உளுந்தோடு சேர்த்து எடுக்கக்கூடாது. அரிசி மட்டும் கொஞ்சம் நம்ம ஜாஸ்தியாக போட்டு அதிலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கலாம். புழுங்கலரிசி அரைப்போம் இல்லைங்களா இட்லிக்கு, அந்த புழுங்கலரிசி மாவு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் வச்சுட்டாவே அது வந்து கெட்டியாயிருங்க. இதில் வந்து நம்ம நீர் உருண்டை, அதாவது உப்பு உருண்டைன்னு சொல்லுவோம், நீர் உருண்டைன்னு சொல்லுவோம். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. ஆயில் இல்லாத ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு தான் சொல்லணும். அப்புறம் பால் கொழுக்கட்டையும் இதே மாவில் நம்ம செய்யலாங்க. இட்லிக்கு வீட்டில் அரைச்சப்ப கொஞ்சம் புழுங்கலரிசி மாவு அதிகமாக போட்டு எடுத்து வச்சேங்க. ஒரு நாள் வந்து பால் கொழுக்கட்டை பண்ணேன், ஒரு 2 நாள் கழித்து கார கொழுக்கட்டை பண்ணேன். நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருக்கிறதால மாவு வந்து புளிக்காது, மாவு வந்து கொஞ்சம் கெட்டிப்படும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதால. 2 நாட்களில் நான் செஞ்ச இந்த snacks ரெசிபி தான் இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன்.
Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இட்லிக்கு அரைக்கும்போது புழுங்கல் அரிசி மாவில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கெட்டிப்படுறதுக்காக நான் வந்து இடியாப்ப மாவு சேர்த்துக்கிட்டேன். நான் அரைச்சதுலேருந்து ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் இப்போ நான் மாவு வெளியில் எடுத்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா இடியாப்ப மாவு சேர்த்து இப்போ பால் கொழுக்கட்டைக்கு தான் இந்த மாதிரி கையிலேயே உருட்டிகிட்ருக்கேங்க. நம்ம முறுக்கச்சிலையுமே வெந்நீரில் புழிஞ்சு விடலாம். நான் குட்டி குட்டியாக இந்த மாதிரி உருட்டிக்கிறேங்க. இப்போ உருட்டின எல்லாத்தையுமே இப்போ நம்ம வெந்நீரில் தான் போட போகிறோம். நம்ம என்ன ஷேப்பில் வேணாலும் உருட்டிக்கலாம். இப்போ வெந்நீர் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்குங்க. கொஞ்சம் கட்டியெல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வெந்நீரில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் கரண்டியால் இப்படி மைல்டாக டச் பண்ணி டச் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த உருண்டைகள் எல்லாமே வந்து உடஞ்சிரும். என்னடா ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லாத்தையும் நீங்கள் ஒட்டு மொத்தமாக கூட கொட்டலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே இப்படி நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். 10 நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரம் வெந்துடும். மிதமான தீயிலேயே வச்சுருங்க. ஏன்னா தூண்டி விட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து பொங்கி வழிஞ்சிரும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க உருண்டைகள். அதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை நல்லா நுணுக்கி சேர்த்துக்கணும். நான் கல் இல்லாத வெல்லம் அப்படிங்கிறதால நான் வந்து டைரெக்டாக சேர்த்துட்டேன். கல் தூசி இருக்கிற வெல்லமாக இருந்தால் நல்லா வெந்நீரில் கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு சேர்த்துருங்க. இப்போ தேங்காய் துருவல் ஒரு மூடி அளவுக்கு துருவி எடுத்துட்டேங்க. 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு பக்கம் கொதிச்சுட்ருக்கட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நல்லா தண்ணி விட்டு தேங்காய் பால் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இடியாப்ப மாவு இல்லைன்னா அரிசி மாவு இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதோ ஒன்று ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதிலேயே கொட்டி கரைச்சி விட்டுருங்க. தண்ணியில் கரைச்சி ஊற்ற வேண்டாம், ரொம்ப தண்ணியாயிரும். அதனால் இந்த மாதிரி கரைச்சிட்டு இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது இல்லைங்களா, வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் உருண்டைகள் அதில் வந்து சேர்த்துடலாம். கீழே வந்து கொஞ்சம் அரிசி மாவு இருக்க மாதிரி இருக்கும், நல்லா கலந்து விட்டு சேர்த்துருங்க. இது அந்த அரிசி மாவு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் கெட்டியாக நம்ம சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து அது தண்ணியாக இருக்கிற மாதிரி நீர்த்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த அரிசி மாவு சேர்த்துறேங்க. தேங்காய் பால் சேர்த்து ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ இறக்கி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா கெட்டி பட்டுருச்சு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கெட்டி பட்டுரும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த உருண்டையும் அந்த கிரேவியுமா கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் ஆயிலோ நெய்யோ எதுவுமே சேர்க்கலைங்க. இதில் வந்து அரிசி மாவு, வெல்லம், தேங்காய் பால் இதில் சேர்த்துருக்க எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. எங்கள் ஆதிராவுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொடுத்தங்க, ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. நாங்களும் எல்லாருமே சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. அடுத்ததாக நம்ம உப்பு உருண்டை, உப்பு உருண்டைன்னு சொல்லுவோம். நம்ம ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி நீர் உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க, காரக்கொழுக்கட்டைன்னு சொல்லாங்க. இப்போ அதே மாவு தான் மறுபடியும் பாதியை நான் பிரித்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 2 நாளைக்கு அப்புறம் தான் இந்த உப்பு உருண்டை செய்கிறேன். அதே மாவில் அதே மாதிரி இடியாப்ப மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இதில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், பால் கொழுக்கட்டையில் உப்பு சேர்த்த மாட்டோம். இதுக்கும் அதே மாதிரி கொஞ்சமாக இடியாப்ப மாவு சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப ரஃப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்ததை இப்போ எல்லாமே தாளித்து கொட்டி அதுக்கப்புறமா தான் உருட்ட போகிறோம். இப்போ இது உருட்டுறதுக்கு நல்லா வருதுங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நம்ம உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம பொடியாக நறுக்கியிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் 2 பெரிய வெங்காயம் இன்றைக்கி நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாய், வரமிளகாயும் நல்லா பொடியாக கிள்ளிருங்க. பச்சை மிளகாயும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருங்க. இப்போ இது பாதி வதங்கினா போதுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துடலாம். கூடவே தேங்காய் துருவல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வதக்க வேண்டாங்க. நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் அதிக நேரம் இந்த பொருட்கள்லாம் வதங்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம மாவு கலவையில் இந்த வெங்காய கலவையை சேர்த்துடலாங்க. இதை சேர்த்து விட்டு கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கலவையை நல்லா மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டேங்க. நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொழகொழப்பாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் உருண்டைகள் வந்து சாப்பிடும்போது இறுகிரும். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொழகொழப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப கெட்டியாக வேண்டாம். இந்த மாதிரி உருட்டி நம்ம ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
நம்ம இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் உருட்டிடலாம். அதே மாதிரி நமக்கு எவ்வளோ பெரிய சைஸ் உருண்டைகள் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டிக்கலாம். இப்போ எங்கள் குட்டிமாவுக்காக நான் குட்டி குட்டியாகவும் உருட்டுறேன். அவங்களுக்கு இந்த மாதிரி குட்டி உருண்டைகள் தான் பிடிக்கும். அதனால் நான் வந்து சின்னது பெருசு ரெண்டுமே உருட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இட்லி பானை ஆவியில் வேக வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் கொழுக்கட்டை வேக வைக்கிற தட்டில் தான் இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டேங்க. நீங்கள் வந்து இட்லி தட்டுலேயுமே வச்சு வேக வைக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா ஒரு 7 நிமிஷம் போதுங்க. 7 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நம்ம சேர்த்த உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம் நம்ம. இப்போ இது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வெந்திருக்கிறது. அதே மாதிரி நல்லா கையில் தொடும்போதுமே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். வாங்க இப்போ நம்ம ஒருத்தரை பார்க்குறதுக்காக நம்ம ஹாலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நான் உப்பு உருண்டை இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து நம்மளோட லவபிள் சப்ஸ்கிரைபர் அன்போடு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. வாங்க, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷங்க.
வணக்கம். சந்தோஷம். உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளாக வந்து உங்களை பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை.
சரிங்க சரிங்க
அது சந்தர்ப்பம் வந்து எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு எப்படியோ சரி உங்களை வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தேன் நான்.
சரிங்க.
ஆ.
அவங்க வந்த நேரம் நான் இந்த வீடியோ வேறு, ஆனால் அவங்க மெசேஜில் கேட்டிருந்தாங்க, அதாவது கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களை பார்க்க வரணுமா வரட்டுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி நீங்கள் 4 o'clock மேலே வாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். நான் மறந்துட்டு ரெசிபி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
பரவாயில்ல, எடுத்தாலும் இன்னைக்கு நீங்களும் அதை டேஸ்ட் பண்ணீங்க இல்லையா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுங்களா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சரிங்க. ஆயில் இல்லாமல் குழந்தைங்களுக்குலாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால இப்போ ஈவினிங் பாப்பாவுக்காக செஞ்சேங்க.
ஆ. ஆமாம். ஓ! சரி, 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 சரி.
நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். புட்டு மாவு, ராகி மாவு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கினேன் நம்ம ப்ராடக்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் நான்.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. சரிங்க. நம்மளை பார்க்கணுங்கிறதுக்காகவே அவங்க வெள்ளியணைக்கு பக்கத்தில் கிராமத்துல இருந்து பஸ் ஏறி வந்துட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு போகிறாங்க.
சரி, பரவாயில்ல.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்து உங்களை சந்திச்சது.
ரொம்ப சந்தோஷம்.
அன்பு ஒன்று தான் இல்லைங்களா, நம்மளை எல்லாம் ஒன்று சேர்க்குது.
ஆமாம், கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஆமாம், ஆமாம், கண்டிப்பாக.
தொடர்ந்து பார்ப்பீங்களா என்னோட வீடியோஸ்லாம்?
பார்க்குறேன். டெய்லியும் பார்ப்பேன். நீங்கள் போடுறது டெய்லியும் பார்க்குறேன்.
சரிங்க,
ஏதோ ஒரு கமெண்ட் தான் கொஞ்சம் போடாமல் இருப்பேன் சில நேரத்தில். நான் டெய்லியும் பார்ப்பேன் உங்கள் வீடியோ. சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
ஓகேங்க.
சரி.
இவ்வளோ ஆர்வமாக வந்திருக்காங்க, உங்களுக்கும் அவங்கள அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோவில் வந்திருக்கோம். அவங்க பேர் கலாவதிங்களா?
கலாவதி.
கலாவதி.
என் பேர் கலாவதி.
சரி.
அவங்களுக்கும் இந்த உப்பு உருண்டை எல்லாமே எடுத்து வச்சு டீ போட்டு கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டுன்ட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணேங்க. அதுக்கப்புறம் தான் சட்னியுமே அரைச்சேன். இந்த சட்னி அரைச்சா இந்த நீர் உருண்டைக்கும் வச்சுக்கலாம், நம்ம நைட் இட்லிக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு அரைச்சேங்க. இந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இந்த தக்காளி கொத்தமல்லி சட்னியை நான் உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேங்க.
நான் உங்களுக்கு செஞ்சு காட்டினேன் இந்த உப்பு உருண்டை, பால் கொழுக்கட்டை, இது ரெண்டுமே வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க. அவங்களுக்கும் வந்து வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இன்றைக்கி எங்கள் குட்டிமா வந்து இன்றைக்கி இந்த உப்பு உருண்டை சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கமாச்சி அப்படின்னு சொன்னாங்க. 2 நாளைக்கு முன்னாடி பால் கொழுக்கட்டை பண்ணேன், அதுவுமே அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி ஆயில் இல்லாமல் குழந்தைங்களுக்குலாம் வந்து சத்தானதாக நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம புழுங்கலரிசியில் செய்யும்போது இன்றைக்கி நான் வந்து இடியாப்ப மாவு சேர்த்து செஞ்சேன். நீங்கள் வந்து புழுங்கலரிசி அப்படியே வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாளிச்சு கொட்டுறப்பயே நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை கூட போட்டு வதக்கிட்டு உப்பு சேர்த்து பிசைஞ்சு உருட்டி வைக்கலாங்க. வெறும் புழுங்கலரிசி மட்டும் செய்கிறதா இருந்தால். நான் இன்றைக்கி கூட கொஞ்சம் இடியாப்ப மாவு சேர்த்து தான் பண்ணேங்க. இன்றைக்கி வந்து என் பொண்ணோட ஃப்ரெண்டு மஞ்சு வந்திருந்தாங்க. எங்கள் பொண்ணு மஞ்சு எல்லாருமே சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்மளோட லவபிள் சப்ஸ்கிரைபர் வெள்ளியணையிலேருந்து கலாவதி வந்திருந்தாங்க. அவங்களும் சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்கம்மான்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.